ஹலோ ஆல், இன்றைக்கி பிக் பாஸ் லைவில் திவ்யாவும் பாருவும் வந்து ஒரு நார்மல் கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. எனக்கே ரொம்ப அதிசயமாக தான் இருந்தது. என்னடா இது, இந்த 2025 ஒரு மிகப்பெரிய அதிசயம் என்னென்னா பாருவும் திவ்யாவும் வந்து ஒரு நார்மல் கான்வர்சேஷன் பண்ணுறது தான். என்னது இது, இதெல்லாம் வந்து இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து திருப்பி திருப்பி பார்க்குறேன். திவ்யா தான் பேசிகிட்ருக்காங்க. பரவாயில்லையே, இந்த பீஸ் கூட வந்து இந்த அளவுக்குலாம் பேசுமான்னு அந்த மாதிரி இருந்தது. சரி, என்ன கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஃபேமிலிலாம் வந்தாங்க இல்லையா, அதில் வந்து பாரு வந்து எல்லார்கிட்டையும் வந்து செம்ம சூப்பராக வந்து மிங்கிளாகி பேசிகிட்டு இருந்தாங்க. எஸ்பெஷலி கிட்ஸ் கிட்ட சான்ஸே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லார்கிட்டையும் வந்து பேசினாங்க பாரு. வந்த குழந்தைங்களுக்கும் பாரு தான் வேணும், அதே மாதிரி வந்தவங்களும் வந்து பாரு தான் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு சொல்கிறாங்க. ஸோ திவ்யா வந்து யோசிக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் வந்து இவக்கிட்ட இருக்குது, அதனால தான் வந்து வர எல்லாருமே வந்து பாரு வந்து ஒரு பாசிட்டிவ் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருக்கிட்ட வந்து கொஞ்சம் ஓப்பனாக பேசுகிறாங்க. அப்போ உனக்கும் வந்து மைண்டில் இருக்கு இல்லையா, கல்யாணம் பண்ணணும், குழந்தை குட்டிகள் ஆகணும்னு சொல்லிட்டு திவ்யா வந்து பாருக்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ பாரு சொல்கிறாங்க, கண்டிப்பாக இதுவே ஒரு 5 வருஷம் முன்னாடி கேட்டிருந்தா நான் கண்டிப்பாக ஒத்துருக்க மாட்டேன். ஏன்னா அப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் வேறு, இப்போ வேறு. இப்போ செலிப்ரிட்டிஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ப்ரொஃபஷனும் எடுத்துன்னு போகிறாங்க, மேரேஜ் லைஃபும் எடுத்துன்னு போகிறாங்க. ஸோ எனக்கு அது வந்து அந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து என்னோடய லைஃப்லேயும் பண்ண போகிறேன். எனக்கு வந்து ரெண்டுமே வேணும். என்னோடய கரியர் தான் வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை விட்டுட்டு நான் எதுவுமே வந்து பண்ண மாட்டேன். ஆனால் மேரேஜ் லைஃப்பில் வந்து ஏதாவது ஒன்று சாக்ரிஃபைஸ் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான், என்னால் தாங்க முடியாது. அதுதான் வந்து இவ்வளோ நாள் பயந்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ வந்து குழந்தை குட்டிகள் ஆகணும் அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆசை வந்திருக்கு. ஆனால் அதுக்காக என்னோடய கரியரை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். இப்போ வந்து சுச்சுவேஷன் எல்லாமே சேஞ்ச் ஆகிடுச்சு இல்லையா, நம்ம யோசிக்கிற மாதிரி தான் வந்து இப்போ நடக்குது. இப்போ எல்லாருமே வந்து ரெண்டுத்துக்குமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு தான் வந்து ஃபேமிலி லைஃப் எடுத்துன்னு போகிறாங்கன்னு சொல்லும்போது திவ்யா சொல்கிறாங்க, ஆமாம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது, எல்லாருமே வந்து ரெண்டு லைஃபுமே வந்து மேனேஜ் பண்ணிட்டு தான் போகிறாங்கன்னு சொல்கிற திவ்யா சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து திவ்யா பாருவோட ஒரு கருத்துக்கு வந்து ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பாருவோட ஃபேமிலி வராங்க இல்லையா, ஸோ அதை பற்றி வந்து பேசுகிறாங்க. உன்னோட வீட்டிலேருந்து மட்டும்தான் வந்து இப்போ 24 மணி நேரம் இருக்க போகிறாங்க, என்ன நடக்கும்னு சொல்லிட்டு தெரியலையேன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க. பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, என் வயிற்றுல வந்து புளியை கரைச்சிட்டு இருக்கேன், ஒவ்வொரு ஃபேமிலி வரும்போது நான் வந்து கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்கேன், என்னோடய வீட்டில் இருந்து வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, ஆனால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா எல்லாத்துக்குமே நான் சரண்டர் ஆயிடுவேன், எல்லாமே என்னோடய பொறுப்பு தான், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு தான் வந்து எல்லாமே நடந்தது, தெரியாமல் ஒன்றும் நடக்கலை, இதுதான் உண்மை இல்லையா. ஸோ இதுதான் வந்து நான் என்னோடய ஃபேமிலிக்கிட்டே சொல்ல போகிறேன். ஸோ திவ்யாவே ஒரு நிமிஷம் வந்து பதறிப்பாங்க, இவளை போய் நம்ம என்னெல்லாம் வந்து பேசியிருக்கோம், பார்வதியோட கேம் பிளானு ஏமாத்துறதெல்லாம் சொல்லிட்டு ஒரு நேற்று தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ நேற்று வரைக்கும் வந்து அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன் இந்த கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகிற கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் தான் வந்து திவ்யா யோசிச்சுட்டு இருப்பாங்க, பாரு வந்து செம்ம கேம் பிளான் இப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணி வந்திருக்கா, லவ் கண்டென்ட் அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்னடான்னா அப்படியே என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லிட்டு அப்படியே ஆப்போசிட்டாக யோசிக்கிறான்னு சொல்லிட்டு திவ்யா யோசிச்சிருப்பாங்க. பாரு சொல்கிறாங்க, தெளிவாக சொல்கிறாங்க, நான் வந்து ஒத்துக்க போகிறேன், எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்கு, என் மேலே தான் மிஸ்டேக்கு, நான் ஒத்துக்க போகிறேன்னு சொல்லும்போது திவ்யாவுக்கு வந்து கொஞ்சமாவது ரிக்ரெட்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இவ்வளோ போய் நம்ம வந்து என்னெல்லாமோ பேசிட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து நானும் சொல்கிறேன், பார்வதியோட கேம் வந்து டிரான்ஸ்பரண்ட், எல்லாருக்குமே தெரியும் அவங்க என்ன விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு. இதில் வேற உள்ளே ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி லவ்வுக்காக ஒரு கேம் விளையாடுறது அதெல்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க. ஸோ பார்வதி கமருதீனுக்குள்ளே நடந்தது எல்லாமே வந்து உண்மை தான். வேலையை போய் இப்போ எஃப்ஜே கூட சொல்லிகிட்டு இருக்கான், எல்லாமே வந்து பிளானு கேம் பிளான்னு சொல்லிட்டு. அவனுக்கு எப்படி தெரியும் இவங்களுக்குள்ளே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு? எஃப்ஜேக்கு ஏதாவது தெரியுமா என்ன? அவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது சொல்கிறதுக்கு? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து பார்வதி திவ்யா கிட்ட ரொம்ப ஓப்பனாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிரியாக பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ என்னடான்னா ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இது அந்த மாதிரி இருந்தது.